டூர் போறோம். எங்க போறோம்? டூர் இல்ல, KODAIKANAL போறோம்.
நம்ம கிளினிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்கள, நர்ஸுங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பிளட் பிளட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, மெடிக்கலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, மெடிக்கல் ஸ்டோரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து லீவே போடாமல் தொடர்ந்து அப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டல்லாகிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க நல்லா பிரிஸ்காக இருக்கணும் அப்படின்னா எல்லாரையுமே ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூர் அமைச்சு வைக்க போகிறோம். அந்த டூர் எங்கன்னா KODAIKANAL தான் போக போகிறாங்க.
அங்கிருந்து கிளம்பி போட்டாங்க.
பாருங்க, நான் ஒன்றும் எடுக்கல. ஏன்னா வறுத்து வச்சோம்னாவே கால்வாசி கா கார்த்தி வாய்க்குள்ளே தான் போகும்.
ஜே ஜே கிளினிக்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவன் அட இருடா ஒரு நிமிஷம் இருடா.
சார் மூலியமா சார் மேம் மூலியமா டூர் வந்திருக்கோம்.
ஃபுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஈரோடு அம்மாச்சி அம்மா சமையலுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் ERode Ammachi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு புளியோதரை ரசம், புளியோதரை தொக்கு தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். புளியோதரை ரசம்னு சொல்லலாம், புளிக்காய்ச்சல்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நம்ம என்னென்ன பொருட்கள், நான் இன்னைக்கு வந்து மூணு கிலோ அளவுக்கு அரிசிக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ முந்நூறு கிராம் அளவுக்கு புளிக்கு இது இருபது பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ அரிசிக்கு நம்ம சாதம் போட்டு கிளறலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு சுவை வேணுன்றவங்க இன்னும் ஒரு இருபத்தஞ்சு இல்லைன்னா ஐம்பது கிராம் புளியை ஜாஸ்தி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது டேபிள் ஸ்பூன் தான், எல்லா மெஷர்மெண்ட்டும் இதில் தான் நான் எடுக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி மல்லி எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி. பாருங்க, இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், குருணை பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், கருப்பு எள்ளு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம், கருப்பு எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இது காரம் அந்த அளவுக்கு இருக்காது. இதில் வந்து ஒரு ஏழு மிளகா அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா காரமாக இருக்க மிளகா ஒரு மூணு மிளகா எடுத்துக்கலாம். இந்த சூட்லேயே நம்ம என்ன பண்ணுவோம், கருவேப்பிலை மூணு இனுக்கு எடுத்துக்கலாம். எடுத்து இதையும் உருவி போட்டுக்கலாம்.
பாருங்க, எப்பயுமே புளி சாதம் இந்த மாதிரியெல்லாம் செய்யும் போது நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலை வாங்காதீங்க. வ வறுக்காத வேர்க்கடலை இருக்கும் இல்லையா, காஞ்ச வேர்க்கடலை வாங்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நம்ம வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வேர்க்கடலை அப்படி, அதாவது உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வறுக்கும் போது நமக்கு வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் உப்பு உரைச்சி நல்லாயிருக்கும். இது பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து புளியோதரை தொக்கு வந்து நமக்கு சாதம் சாப்பிடும் போது மெத்துன்னு இருக்கும், தொண்டையிலலாம் சிக்காது. இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. பாருங்க, இது எல்லாமே நம்ம வந்து புளிக்காய்ச்சல் செய்யும் போது அப்படியே இதுலேயே விட வேண்டாம், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். சாதம் கிளறும் போது இதை மேலால் தூவி விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக எடுத்து வச்சுக்குவோம். இது எல்லாமே நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே ஒரு அஞ்சு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், இது எல்லாமே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இதை தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இது சாதம் கிளறும் போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதே ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. ஒரு பத்து மிளகு போட்டுக்குங்க.
வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துங்க. எல்லாமே சீக்கிரம் கடுகு வந்து சீக்கிரம் பொரிஞ்சிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் எல்லாம் பொரிச்சதுக்கப்புறமே சேர்த்துக்குங்க. பாருங்கள், இதில் மஞ்சள் தூள் என்ன பண்ணலாம், ஒரு நாலு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, முந்நூறு கிராம் அளவுக்கு புளியை ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இதை இதில் ஊற்றிடலாம். நல்லா கல் இல்லாமல் வடித்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு உப்பு சேர்க்கணும். இப்போ தான் மூணு கிலோ அரிசி போட்டு நம்ம கிளறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை வாயில் ஊற்றி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சரியாக இருக்கும். காரம் கொஞ்சம் கம்மியாக தெரியும், இந்த பொடி போட்டதுக்கப்புறம் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம பொடி பண்ணி வச்சதெல்லாம் இதில் சேர்க்கலாம். அது வரைக்கும் கொதிக்கட்டும், ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கலை, கொதிக்க மட்டும்தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுருக்க பொடி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். எல்லாமே கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரைச்சி வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, புளி சாதம் அப்படின்னாலே கொஞ்சம் வந்து அந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்துருக்கும் இல்லையா, அதோடு சேர்த்து இந்த அளவுக்கு வெல்லம் கொஞ்சம் சேர்த்தா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது அப்படியே கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்மக்கிட்ட இருக்க புளியோதரை பொடியில் நம்ம இந்த தொக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டு இந்த பொடியிலையும் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் லஞ்ச் பாக்ஸ் கட்டணுன்றவங்களுக்கு, உடனே திடீர்னு நம்ம பிளான் பண்ணிட்டோம், நம்மளால் வந்து செய்யறதுக்கு டைம் இல்லைன்னும் போது இந்த பொடியை நீங்கள் வச்சு எண்ணெய் நல்லா காய்ச்சி ஊற்றி இந்த பொடியும் போட்டு சாதம் கிளறி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாஸ்டலில் இருக்கவங்களுக்கும் இது வந்து நல்லா கை கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். டைம் நிறைய இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தொக்கும் செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நாங்கள் ட்ராவலுக்கு போகிறோமா, முப்பது பேர் போகிறோம், எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சா எங்ககிட்ட பொடி இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியும் தொக்கும் செஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டுமே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன், நீங்கள் செஞ்சுக்கோங்க.
பாருங்க, இப்போ நான் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்ல, இப்போ சிந்தி போகுது பாருங்க. இதெல்லாம் கார்த்தி பக்கம் போகிறதெல்லாம் கார்த்தி வாய்க்கு போயிடும். அது சொல்லாம என்னை தேடி வருதுமா இது, அதனால இந்த வேர்க்கடலெல்லாம் எனக்கு, மீதி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிடும். பாருங்க, நான் ஒன்றும் எடுக்கல. ஏன்னா வறுத்து வச்சோம்னாவே கால்வாசி கா கார்த்தி வாய்க்குள்ளே தான் போகும். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா திக்கம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. பாருங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கருவேப்பிலை எடுத்துங்க. எடுத்து நல்லா போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. பாருங்க, சாதத்தை வந்து நான் பொன்னி புழுங்கல் அரிசி தான். இந்த வேர்க்கடலை இருக்குல்ல, அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாமே போட்டுக்கோங்க. இப்போ கிளறி வைக்கும் போது கொஞ்சம் தொக்கு கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிட்டு கிளறிக்கோங்க. அப்புறம் அழுத்தி வச்சிட்டோன்னு வைங்க, அடுத்த நாள் சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் இருக்கும். உடனே சாப்பிட்லாம். ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க. பாருங்கள், இந்த நேரத்தில் நான் என்ன பண்ண போகிறேன், இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, இது எல்லாமே போட்டுற போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம சாதம் கிளற போடுறோம், சாதம் கிளற போகிறோங்கிறதுனால நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்றேன். இப்போ பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கும். அப்படியே நம்ம சாதம் போட்டு கிளறி எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா உப்பு மட்டும் நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். பாருங்க, நம்மக்கிட்ட வந்து புளியோதரை, அதாவது நம்ம இந்த மாதிரி தொக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தொக்கு செய்ய முடியாது அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து புளியோதரை ரெடிமேட் மிக்ஸும் இருக்குது, பவுடரும் இருக்குது. வேணா இதில் இருக்க டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதே டேஸ்ட்டு இதுலேயும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி பா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குன்னு வாங்கினவங்கெல்லாம் நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. Thank you for வாட்சிங் ERode Ammachi Samayal. இது எல்லாமே நம்ம கிளினிக்கில் இருக்கவங்களுக்கு நான் கொடுத்துட்டு எப்படி இருக்குது, என்ன எப்படி இருக்குது சாப்பாடு அப்படின்னு அவங்க வாயால் அவங்க சொல்லும் போது நான் உங்களுக்கு இதை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நல்லா பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும்.
அதுலயும் இருக்கு பாரு மீன் நல்லா.
ஒரே நிமிஷம்.
ஏய் கசவா போட்டாங்க போச்சு குடு.
அவனைத்தான் எடுக்கிறான்.
நம்மளாம் KODAIKANAL டூர் போறோம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னாக்கே இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. டூர் போறோம். எங்க போறோம்? இல்ல KODAIKANAL போறோம்.
அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ரெண்டரை மணிக்கு போய் விட்டேன்.
இன்னைக்கு நைட் போறது. டிரைவர் ஓட்டே அப்புறம் வண்டி பாரு. சூப்பரா இருக்குது. தயிர் சாதம் அருமையா இருக்குது.
ஜேஜே வந்திருக்கு, அதை சொல்லுங்க முதல்ல. எங்க இருந்து வந்திருக்கு அதை சொல்லுங்க.
இப்போ ஜேஜே கிளினிக்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவன் அட இருடா ஒரு நிமிஷம் இருடா.
சார் மூலியமா, சார் மேம் மூலியமா டூர் வந்திருக்கோம்.
மேம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜேஜே கிளினிக்லேருந்து வந்திருக்கோம். நம்ம நமக்கு வந்து லஞ்ச் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா புளி சாப்பாடு, அப்புறம் தயிர் சாப்பாடு, அப்புறம் வந்து மேமே செஞ்ச லெமன் ஊறுகாய், அப்புறம் மாங்காய் ஊறுகாயும் கொடுத்துருக்காங்க. அப்பளம் சூப்பராக இருக்குது. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஃபுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஈரோடு அம்மாச்சி அம்மா சமையலுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் ERODE Ammachi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.